ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சுவையான ஒரு payasam எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுவும் புதுவிதமான முறையில். இந்த payasam யாரும் செஞ்சுருக்க முடியுங்க, ரேராக தான் செய்வாங்க. ஆனால் டேஸ்ட்டு அட்டகாசம் பார்த்துக்கிடுங்க. இப்போ வாங்க நம்ம எதில் பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு ரெண்டே ரெண்டு பீஸு பூசணிக்காய் தான் எடுத்திருக்கேன். இதை தொலியை சீவிட்டு எடுத்துக்கிடணும். இப்போ அதுக்கு ஒரு குக்கர் வச்சு அதில் தேவையான அளவு நெய் ஊற்றிக்கிடுங்க. ஊற்றிட்டு முந்திரி பருப்பு, பழம் இது எல்லாத்தையும் உள்ளே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடணும். ரொம்ப தீயை விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி வறுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கிடுங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சா? எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அதே நெய்யில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பூசணிக்காய் உள்ளே சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கிளறணும். ரொம்ப கிளறக்கூடாது. ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் அதை வதக்கி விட்டுட்டு அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்க்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. மூழ்கிற அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சிடணும். அடுத்தால இந்த பக்கத்தில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக பேருக்கு நெய் ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்றணுங்க அவசியம் இல்லை. கொஞ்சமாக ஊற்றிட்டு அதில் சேமியா சேர்த்து இப்போ வறுக்க போகிறேன். தீயை வந்து சிம்மில் வச்சுக்கிடுங்க. இப்போ தீயை விட்டுறக்கூடாது. இதை நல்லா லைட்டாக வறுத்து போட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும் payasam. இப்போ அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக விட்டுறணும் பார்த்துக்கிடுங்க. ரொம்ப வேகண்டாம், கொஞ்சமாக லைட்டாக வெந்தால் போதும். இப்போ அது வேகட்டு நம்ம இங்கோடி கேஸ் ரிலீஸ் ஆகிட்டான்னு பார்ப்போம். கேஸ் ரிலீஸ் ஆகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு, நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணி நம்ம வந்து ரொம்ப சேர்க்கலை, லைட்டாக தான் சேர்த்தோம். இப்போ ஒரு கரண்டியை வச்சு நான் மசிச்சுட்டேன். நீங்கள் மிக்சியில் போட்டு ஆற வச்சுனாலும் அடித்து எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் கடிப்படுத மாதிரி இருக்கணுன்ட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு நச்சு விட்டுருக்கேன். இப்போது நம்ம வேக வச்ச அந்த சேமியாவையும் உள்ளே சேர்த்து கிளறி விடணும். இன்னொரு பக்கத்தில் நான் ஹாட் வாட்டர் வச்சுருக்கேன். நம்மளுக்கு தேவையான அளவு ஹாட் வாட்டரை வந்து சேர்த்துக்கிடணும். தண்ணி சேர்க்கக்கூடாது. இதுக்கு வந்து ஹா சுடு தண்ணி தான் சேர்க்கணும். இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ ரெண்டு ஏலக்காவை சும்மா பிச்சு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி பழம், பருப்பு இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்து நல்லா கிளறி விடணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு சுகர் சேர்க்கணும். இதுக்கு ஒரு நூறு கிராம் அல்லது ரொம்ப ஸ்வீட்டானா ஒரு நூற்றம்பது கிராம் போதும். இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டேன் பார்த்துங்க. கடைசியாக இறக்கும்போது காய்ச்சி ஆற வச்ச பாலை ஊற்றி இறக்கிட்டா நம்மளுக்கு சுவையான பூசணிக்காய் payasam ரெடி. டேஸ்ட்டு பாருங்கள், வெரி அட்டகாசம், ரொம்ப சுவையாக இருந்து நாங்களே நல்லா விரும்பி சாப்பிட்டோம். அடிக்கடி செய்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Thank you friends.